இருக்கும் 7 தொகுதிகளில் தர்மபுரியில் மட்டும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கொஞ்சம் ஸ்பெஷல் அக்கறை காட்டி வருகிறார். வன்னியர்களின் பெல்ட்டில் உள்ள தர்மபுரி தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் பாமகவின் அன்புமணி ராமதாஸ் இங்கு களமிறக்கப்பட்டுள்ளார். சிட்டிங் எம்பி தான், பழகின தொகுதிதான் என்றாலும் இந்த முறை சில சிக்கல்கள் பாமகவுக்கு எழுந்துள்ளது. முதல் காரணம், இந்த தொகுதியில் திமுக தரப்பில் போட்டியிடுபவர் டாக்டர் செந்தில்குமார். இவர் வன்னியர் என்பதால் ஓட்டுகள் நிறையவே பிரிய வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக, காடுவெட்டி குரு ஆதரவாளர்கள் பாமக மீது செம கடுப்பில் உள்ளனர். அதிருப்தியில் இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் வேல்முருகனுக்கு ஆதரவு தர, வேல்முருகனோ திமுகவுக்கு ஆதரவு தர, இதன் மூலம் பாமக ஓட்டுகள் நிறைய பிரிய சான்ஸ் இருப்பதாக கூறப்படுகிறது. இது தவிர அதிமுகவின் சப்போர்ட் இந்த தொகுதியில் பாமகவுக்கு குறைவாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் எம்பி தேர்தலை விட இடைத்தேர்தல் நடக்க உள்ள அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி என்ற இந்த சட்டமன்ற தேர்தலில்தான் அதிக கவனம் செலுத்துவதாக கூறப்படுகிறது. இதை தவிர திமுகவுக்கு என்று ஒரு தனி வாக்கு வங்கியும் உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் ராமதாஸ் இங்கு வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனாலும் இந்த தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து வருகிறாராம் ராமதாஸ். அது தொலைதூர கிராமங்களாக இருந்தாலும் காரில் பயணித்து அம்மக்களை சந்திக்கிறார். நாள்தோறும் 10 கிராமங்கள் என கணக்கு வைத்து சிரமம் பார்க்காமல் செல்கிறார். மக்களின் குறைகளையும் பொறுமையாக கேட்கிறார். எல்லா பிரச்சனைகளும் விரைவில் சரி செய்யப்படும் என்றும் வாக்கும் நம்பிக்கையும் தருகிறார். ராமதாஸ் சென்று குறைகள் என்னவென்று கேட்பதற்கு முன்னமே பொதுமக்கள் தாங்களாகவே முன்வந்து பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பித்து விடுகிறார்களாம். இத்தனை ஆண்டுகளாக இந்த தொகுதியின் எம்பியாக அன்புமணி இருந்தாலும் பெரிய அளவிலான அதிருப்தியை தொகுதியில் அவர் சம்பாதிக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். எனினும் மிச்சம் மீதி குறைகளையும் இல்லாமல் போக்க இந்த திண்ணை பிரச்சாரத்தை டாக்டர் ராமதாஸ் மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்ல, இருக்கும் 7 தொகுதிகளில் மிகவும் வலிமையானதும் முக்கியமானதும் தர்மபுரிதான். அதனால் பாமக திமுகவை அதிக வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கவே ராமதாஸ் இவ்வளவு சிரத்தை மேற்கொண்டு வருகிறாராம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.